إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இங்கிலாந்திலே வாழுகின்ற நண்பர் ஒருவர் அவரது நண்பர் மூலமாக வியாபாரம் பற்றிய ஒரு விடயத்தில் இஸ்லாமிய தீர்வு வழிகாட்டல் என்ன என்று ஒரு கேள்வி தொடுத்திருக்கின்றார். அவர் என்ன கேட்டிருக்கின்றார் என்றால், ஏறக்குறைய 25 வருடங்களுக்கு முன்னர் ஏறக்குறைய 65,000 பெறுமதியான ஒரு வீட்டை தவணை முறையிலே அதிக தொகை கொடுத்து அவர் வாங்கி இருக்கின்றார். தற்போது அதனை செலுத்தி முடிவடைகின்ற இன்றைய இந்த நாளில் ஏறக்குறைய 1,45,000 பவுண்ட்ஸ் அவர் அதற்காக அவர் செலுத்தி இருக்கின்றார். அதே போன்று இப்போது அவர் தனக்குரியதாகிவிட்ட அந்த வீட்டை விற்பனை செய்து வேறு ஏதேனும் ஒரு வியாபாரத்தில் அதனை மூலதனமிட விரும்புகின்றார். இந்த இவரது வியாபாரம் இஸ்லாத்திலே எந்த அளவு அனுமதிக்கப்பட்டது என்று இஸ்லாமிய இது பற்றிய சட்டத்தை அவர் அறிந்து கொள்ள விரும்புகின்றார். உண்மையில் இவர் குறிப்பிட்ட ஒரு தொகை பெறுமதியுள்ள ஒரு வீட்டை அதனை விட மிக அதிகமான விலை கொடுத்து தவணை முறையில் பணம் செலுத்துவதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது என்ற ஒரே காரணத்தினால் பெறுமதியை விட அதிக பெறுமதி கொடுத்து இந்த வீட்டை இவர் வாங்கியதும் ஹராமானதாகும். இவ்வாறு பெறுமதியை விட அதிக தொகையிலே கடன் என்ற ஒரே காரணத்தினால் அதிக தொகைக்கு இவ்வாறு விற்பதும் ஹராமானதாகும். ஒரு பொருளுக்கு என ஒரு விலை இருக்கின்ற போது கடன் அடிப்படையில் விற்கின்ற ஒரே காரணத்திற்காக அந்த பொருளின் விலை அதிகரிக்கப்படும் என்றால் இஸ்லாமிய பார்வையிலே அது வட்டியாகும். அதே போன்று பண்டமாற்று செய்கின்ற காலங்களில் இன்றும் எங்கேனும் அது இடம்பெறும் என்றால் ஒரே பொருளிலே உதாரணமாக அரிசி என்ற பொருளை கொடுத்து நாம் அரிசி வாங்குகின்றோம் என்றால் உடனுக்குடன் பண்டமாற்று செய்யப்பட்டாலும் அதிலே கூடுதல் குறைவு இருக்கும் என்றிருந்தால் அதுவும் வட்டியாகும். எனவே இஸ்லாமிய பார்வையில் வட்டி என்ற மிக மோசமான ஹராமான செயல், அதற்குரிய மிக முக்கிய முதல் அடையாளம் கால அவகாசம் என்பதற்காக விலை அதிகரிக்கப்படும் என்றால், பண்டமாற்றிலே ஒரு பொருள் அதிகமாக வாங்கப்படும் கொடுக்கப்படும் என்றால் இது வட்டியாகும். அதே நேரத்தில் பண பரிமாற்றம் என்பது எல்லா காலங்களிலும் நடக்கக்கூடிய ஒன்று, நபியின் காலத்திலும் நடந்தது. பல்வேறு நாட்டு பணம் என்பது அவற்றை உதாரணமாக நாம் வாழுகின்ற இலங்கை நாட்டின் ரூபாயை அரபு நாடுகளின் ரியால் போன்றவற்றிற்கு நாம் மாற்றும் போது உடனடியாக கொடுத்து எடுக்கப்படும் என்றால் நிச்சயமாக இந்த பணங்களுக்கு இடையிலே பெறுமதி கூடுதல் குறைவு என்பது உலகில் இருக்கக்கூடிய ஒரு முறைமையாகும். இதனை இஸ்லாம் அனுமதிக்கின்றது. அதே நேரத்தில் இந்த பணமாற்று முறையிலே கடன் என்பதற்காக அதிகம் கொடுத்து எடுக்கப்படும் என்றால் இதுவும் ஹராமானதாகும். ஒட்டுமொத்தத்தில் இஸ்லாம் தடுக்கின்ற வட்டி முறைமை என்பது இரண்டு அடையாளங்களை இஸ்லாம் வைத்திருக்கின்றது. ஒரு பொருளின் பெறுமதி இன்ன விலை என்றிருக்கத்தக்க கால அவகாசம் வழங்கப்படுவதை காரணமாக வைத்து அதன் விலையில் அதிகரிப்பு செய்யப்படும் என்றால் அது வட்டி முறைமையாகும். இது தடுக்கப்பட்டதாகும். 65,000 பவுன் பெறுமதியுள்ள வீட்டை பல வருடங்கள், அது எத்தனை வருடமாகவும் இருக்கலாம், பகுதி பகுதியாக நீங்கள் செலுத்துங்கள் என 1,45,000 பவுனுக்கு விற்கப்படுகின்றதென்றால் இது நிச்சயமாக வட்டியாகும். சஹீஹ் முஸ்லிமிலே 22வது பாடத்தின் 15வது தலைப்பின் கீழ் இந்த விடயத்தை சொல்லுகின்ற வஹி மூலமான நபி அவர்களது தீர்ப்பு காணப்படுகின்றது. தங்கத்திற்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, கோதுமைக்கு கோதுமை, வாட்கோதுமைக்கு வாட்கோதுமை, ஈத்தம்பழத்திற்கு ஈத்தம்பழம், உப்பிற்கு உப்பு. இப்படி ஒரே பொருளில் பண்டமாற்று நீங்கள் செய்கின்றீர்கள் என்றால் சவா அம்பி சவா எதம்பியது, இப்படி ஒரே பொருளில் பண்டமாற்று செய்கின்ற போது இரு எடைகளும் ஒன்றாக சரியாக இருக்க வேண்டும். முதல் நிபந்தனை. எதன் பியத், உடனுக்குடன் கொடுத்து எடுக்கப்பட வேண்டும். இந்த இரண்டும் நிபந்தனைகள் ஆகும். அதே போன்று ஃபைதஹ்தலஃபத் ஹாதிஹில் அஸ்னாஃப் ஃபபீஉ கைஃப ஷிஅ்தும் இதா கான யதம் பியத். இந்த பொருள்கள் வேறுபடும் என்றால் கோதுமையை கொடுத்துவிட்டு ஈத்தம்பழம் ஒருவர் வாங்குகின்றார், பொருள் வேறுபட்டு விட்டது. இப்போது நீங்கள் விரும்பிய விதத்தில் அதனை கூடுதல் குறைவு நீங்கள் செய்து கொள்ளலாம். நிபந்தனை என்னவென்றால் உடனுக்குடன் அது இருக்க வேண்டும். அதாவது கடனுக்கு என கொடுத்து அதிகம் பெறப்படும் என்றால் அது வட்டியிலே, இஸ்லாமிய பார்வையில் வட்டி என்ற வரையறைக்குள் வந்துவிடும். எனவே மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பெரும் பெரும் அறிஞர்கள் மட்டுமல்ல, சஹாபாக்கள் காலத்திலே வாழ்ந்த ஒரு சிலர் கூட இந்த வட்டியின் விடயத்தில் நபி அவர்கள் தந்த வரையறைகளை புரிந்து கொள்ளாமல் தவறிழைத்திருக்கின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே இது பற்றிய ஒரு சம்பவத்தை பாருங்கள். 3940வது இலக்கத்தில் இந்த ஹதீஸ் இருக்கின்றது. அபுல் மின்ஹால் என்பவர் ஒரு செய்தியை கூறுகின்றார். அங்கே அம்ர் என்பவர் இருக்கின்றார். எனது வியாபார ஒரு பங்காளி ஒருவர் சந்தையிலே சென்று கடனுக்கு சில வெள்ளி காசுகளை அவர் வாங்கினார் என்ற தகவலை கொடுக்கின்றார். அப்போது இந்த அம்ர் என்பவர், சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மிக தூய்மையானவன், இந்த வியாபாரம் ஆகுமானதா என கேள்வி தொடுக்கின்றார். அதற்கு இந்த அபுல் மின்ஹால் என்பவர் எப்படி பதில் கூறுகின்றார்? அவரும் சுபஹானல்லாஹ் என கூறிவிட்டு, வல்லாஹி லகத் பிஅதுஹா ஃபி ஸூக் ஃபமா ஆபஹு அஹத், அல்லாஹ் மீது சத்தியமாக சந்தையிலே இந்த வியாபாரத்தை நான் செய்தேன், அங்குள்ள எவருமே இதனை குறை சொல்லவில்லை, இது தவறு என கூறவில்லை என்று கூறிவிட்டு நபி தோழராகிய பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இதன் சட்டம் பற்றி கேட்கப்படுகின்றது. அப்போது அந்த நபி தோழர் கூறுகின்றார், நபி அவர்கள் எங்களிடம் வந்தபோது, அதாவது மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வந்தபோது, நாங்கள் இத்தகைய வியாபாரத்தை சென்று செய்து கொண்டிருந்தோம். அப்போது நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள், உடனுக்குடன் இவ்வாறு பண பரிமாற்றம், வெவ்வேறு நாடுகளுக்குரிய பணங்களை விலை வித்தியாசங்களிலே நீங்கள் பரிமாற்றம் செய்வீர்கள் என்றால் அது உடனுக்குடன் நிகழும் என்றால் அதில் தவறேதும் கிடையாது. ஆனால் கடனுக்கு நீங்கள் கொடுத்து அதிலே அதிகம் குறைவு ஏற்படும் என்றால் அது ஆகுமானதல்ல என்று மிக தெளிவாக கடன் அடிப்படையில் கூடுதல் ஏற்படுவதென்பது வட்டி என்பதை நபி அவர்கள் இந்த விடயத்திலும் தெளிவுபடுத்துகின்றார்கள். இந்த விடயத்தை கூறிய இந்த நபித்தோழர், நான் கூறுவது மட்டுமல்ல, ஸைத் பின் அர்கம் என்ற நபித்தோழரை சந்தித்து அவரிடமும் நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று இதே நபித்தோழர் கூறிவிடுகின்றார். அவர் நபியுடைய காலத்தில் அதிகம் வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தார் என்றும் கூறுகின்றார். எனவே அந்த ஸைத் பின் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமும் இந்த ஃபத்வா பற்றி கேட்கப்படுகின்றது. அவர்களும் இதே போன்று கூறினார்கள் என்று இந்த அறிவிப்பிலே காணப்படுகின்றது. மிகப்பெரிய கை சேதம். இஸ்லாமிய தீர்ப்புகளை வழங்குகின்ற உலமாக்களும் அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். தீர்ப்பு கேட்கின்ற பொதுமக்களும் அல்லாஹ்வை பயந்து இஸ்லாமிய தீர்ப்புகள் கூறப்படும் போது அது வஹியாகிய குர்ஆன் சுன்னாவிலிருந்து கூறப்படுகின்றதா, சரியாகத்தான் கூறப்படுகின்றதா என்ற விழிப்புணர்வு இருக்க வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் நாம் ஆகமாக்கிக் கொள்வதற்கு எந்த முஃப்தி ஃபத்வா வழங்குகின்றாரோ அதன் அடிப்படையில் செயல்பட முற்பட்டால் எம்மை நாமே அழித்துக் கொள்வோம். இன்று இஸ்லாமிய உலகிலே மிகப்பெரிய மிக பிரபல்யமான பல்கலைக்கழகம் என எகிப்தில் உள்ள அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் இருப்பது இஸ்லாத்தோடு தொடர்புள்ள சிறு பிள்ளை கூட அறிந்த விடயமாகும். இந்த எகிப்து பல்கலைக்கழகம் உட்பட பெரும் பெரும் உலமாக்கள் அதிலிருந்து படித்து வெளியேறியவர்கள் ஏனைய சவுதி அரேபியா போன்ற நாடுகளாக கூட இருக்கலாம். இந்த வட்டி விடயத்தில் கடன் அடிப்படையிலே இன்ஸ்டால்மெண்ட் என்ற முறைமையில் சர்வ சாதாரணமாக அது ஒரு ஆகுமான காரியமாக அது செயல்படுத்தப்படுகின்றது. இவ்வாறு ஃபத்வா வழங்கப்படுகின்றது.
எப்படி நபித்தோழரை சந்தித்த இந்த அபுல் மின்ஹால் என்பவர் சந்தையிலே இந்த தவறான வியாபாரத்தை செய்தபோது எவருமே மறுக்கவில்லை என்பதால் அது சரியென அவர் விளங்கிக் கொண்டார். ஆனால் நபி தோழர்களிடம் இது பற்றிய ஹதீஸை கேட்டபோது இது ஹராம் என்பதை நபி அவர்கள் சொல்லியிருக்கின்ற ஹதீஸை எடுத்து கூறுகின்றார். இதே போன்றுதான் இன்று கடன் அடிப்படையில் விற்கின்ற போது ஒரு பொருளின் விலையை அதிகரிப்பதென்பது அது நேரடியாக நபி அவர்கள் ஹலால் என கூறியது போன்று எம்மவர்கள் செய்கின்றார்கள். ஆனால் அது தெளிவான வட்டி, அது ஆகுமானதல்ல என்று நபி அவர்கள் ஃபத்வா வழங்கி இருக்கின்றார்கள். இது பற்றி இன்னும் ஒரு ஹதீஸும் இதனை இறுதியாக தெளிவாக நாம் புரிந்து கொள்ளுவதென்றால், இன்னமர் ரிபா ஃபின் நசீஆ, உண்மையான வட்டி என்பது கடனிலே, கடனுக்கு வியாபாரம் செய்கின்ற போது அங்கே வட்டி ஏற்படுகின்றது என்று நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அதாவது 65,000 பெறுமதியான வீட்டை கடன் அடிப்படையில் வழங்கிய ஒரே காரணத்திற்காக 1,45,000 பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கப்பட்டுள்ளது. இந்த முறைமை சுத்தமான வட்டியாகும். எப்படியோ தெரிந்தோ தெரியாமலோ இந்த வாங்கிய விற்ற முறைமை வட்டியில் உள்ளதாகும். அந்த வீட்டை வாங்கி தற்போது உரிமையாக்கிக் கொண்ட இந்த மனிதர் அந்த வீட்டை விற்றுவிட்டு வேறு வியாபாரம் செய்வதென்பது அது முற்றிலும் ஆகுமானது. தனக்கு சொந்தமான ஒரு பொருளை அதனை விற்றுவிட்டு ஒருவர் வியாபாரம் செய்கின்றார் என்றால் அது தாராளமான ஆகுமான ஒரு விடயமாகும். ஆனால் அந்த வீட்டை அவர் வாங்கிய முறைமை, அந்த வீட்டை இவருக்கு விற்றவர் இருவருமே வட்டி வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். இது ஆகுமான ஒன்று போன்று பரவலாக கலிமா சொல்லுகின்ற உலகத்தில் முஃப்திகளால் ஃபத்வா வழங்கப்படுகின்றது. ஆனால் வஹி மூலம் பேசக்கூடிய நபி அவர்கள் இது வட்டியில் உள்ளடங்கக்கூடியது என கூறிய 3 ஹதீஸ்களை சஹீஹ் புகாரியிலிருந்து சஹீஹ் முஸ்லிமிலிருந்து உங்களுக்கு நாம் எடுத்து கூறியிருக்கின்றோம். எனவே வீடு மட்டுமல்ல, எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பணம் கொடுத்து அதனை வாங்குகின்ற விலையை விட கால தாமதம் கடன் அடிப்படையில் அது விற்கப்படுகின்றது வாங்கப்படுகின்றது என்பதற்காக இன்றைய வார்த்தைகளில் கூறுவதென்றால் தவணை முறைமை, இன்ஸ்டால்மெண்ட் என்று கூறப்படும். இப்படி கால அவகாசம் கொடுப்பதற்கு ஒரு பொருளின் விலையிலிருந்து அதிகமான விலைக்கு விற்கப்படும் என்றால், வாங்கப்படும் என்றால் அது தெளிவான வட்டி முறைமை என்பதே இஸ்லாத்தினதும் வஹீனதும் தீர்ப்பாகும்.